இயற்கை சீற்றங்கள் பற்றி நமக்கு தெரியாத ஒரு விஷயமும் இருக்குது. அது என்னன்னா, சூரிய குடும்பத்தில் பூமியில் மட்டும் இல்லாமல் நிலவு, செவ்வாய், வெள்ளி, புதன், சிரியஸ் இது போன்ற கோள்கள்லேயும் வந்து நிலச்சரிவு ஏற்பட்டதை ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சிரியஸில் செய்யப்பட்ட ஒரு ஆய்வில் பனிப்பாறைகள் இருந்த இடத்துல பாறைகள்லாம் சரிவதை வந்து ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தோராம் ஆண்டு வெள்ளிக்கோள்லையும் நிலச்சரிவு ஏற்பட்டதா ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இந்தியா முழுக்க பேசப்படுற ஒரு சோகமான விஷயம் என்னன்னா, கேரளா வயநாட்டில் நடந்த நிலச்சரிவு தான். நூற்றுக்கணக்கான மக்களுடைய உயிரை பறித்த இந்த நிலச்சரிவு கேரளா வரலாற்றிலே மிக மோசமான இயற்கை பேரழிவு அப்படின்னு சொல்றாங்க. மனிதர்கள் தங்களுடைய தேவைகளுக்காக காடுகளை அழித்து அங்க வந்து கட்டுமான பணிகளை வந்து செய்றாங்க. அது மட்டும் இல்லாம ஆழமான வேர்களை கொண்ட மரங்களை வந்து வெட்டிடுறாங்க. அதாவது ஆழமான வேர்கள் கொண்ட மரங்கள்னு சொல்லும்போது ஒரு சில மரங்களுடைய ஆணி வேரை வந்து இந்த மண்ணெல்லாம் சரிஞ்சு கீழே விழுற எல்லாத்தையுமே வந்து கட்டுப்படுத்தி வச்சிருக்கும். இந்த மாதிரியான மரங்களை எல்லாம் அவங்க வந்து அழிச்சு காடழிப்பெல்லாம் செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் காட்டுப்பகுதிகளில் மண்ணகழ்வு செய்கிறது, பாதைகள் அமைக்கிறது, இந்த மாதிரியான செயற்பாடுகள் எல்லாமே இயற்கை சீற்றங்களை ஏற்படுத்துறதுக்கு மனிதர்களால் செய்யப்படுற ஒரு காரணிகளாக வந்து அமையுது.